அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஃப்ரைடே vlog தான். ஸோ என்ன நான் குக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டிட்டு அப்படியே இந்த vlog வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ தான் வந்துட்டு தம்மே வந்து ஓப்பன் பண்ணுறேன். நல்லா மணக்க மணக்க மட்டன் பிரியாணி. யூஸ்வலாக நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ஏதாவது ஒரு பிரியாணி தான் இருக்கும். ஒன்று சிக்கன் பிரியாணி, அப்படி இல்லைன்னா மட்டன் பிரியாணி. அதில் வந்துட்டு ஹபிக்கு வந்து நான் செஞ்சு ரொம்பவே பிடிச்சது அப்படின்னாக்கா தம் பிரியாணியில் வர மட்டன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் மட்டன் பிரியாணியே செஞ்சிட்டேன். வடி பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. பட் ஹபி வந்து மட்டனில் வந்து தம் பிரியாணி நல்லாயிருக்கும்னு சொன்னதுனால சரி அதையே செஞ்சிட்டேன். இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக மணக்க மணக்க அப்படியே ஆவி பறக்க செம்மையாக இருக்குது இல்லையா? ஸோ இனி இதை வந்து சாப்பிட வேண்டியதான். இதுக்கு வந்து சைடிஷ்லாம் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு அதையுமே காமிக்கிறேன். சிக்கன் பிரியாணியாக இருக்கட்டும், மட்டன் பிரியாணியாக இருக்கட்டும், சைடிஷ்ஷு அப்படின்னு வந்துட்டாலே வந்து ஒரு ரைத்தாவோ இல்லை ஒரு ஸ்வீட்டு இந்த மாதிரி இதெல்லாம் இருந்தால் தான் அது ஒரு ஃபுல்ஃபில் ஆகும் இல்லையா? ஸோ ஹபிக்கு பிடிச்ச பால் பாயாசம் வச்சுருக்கேன். அண்ட் வந்து கேரட் அண்ட் ஆனியன் சேர்த்து ரைத்தா செஞ்சுருக்கேன். இங்கே வந்து சிக்கன் 65 இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தோம். இதெல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு குட்டியாக ஒரு தூக்கமும் தூங்கி எந்திரிச்சு ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அந்த இடம் என்ன இடம் அப்படிங்கிறதெல்லாம் நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தது தான், என் ஹப்பி என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாமே இன்றைக்கி வந்து உங்களுக்கே தெரியும் நம்ம எங்கே போக போகிறோம், என்னென்ன பார்க்குறோம் அப்படிங்கிறது. ஸோ ஹப்பி என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.
ரெட் சி மால் தான் வந்திருக்கோம். கேட் நம்பர் 3 வழியாக நம்ம வந்துட்டு உள்ளே போகலாம். கார் வந்து இங்கே தான் பார்க்கிங் பண்ணியிருக்கோம். கேட் நம்பர் 3 வழியாக நம்ம வந்து உள்ளே போனோம் அப்படின்னாக்கா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு ரொம்பவே குயிக்காக போயிடலாம். ஸோ வாங்க நம்ம எங்கே போக போகிறோம் அப்படிங்கிற எல்லாமே பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஹஜ்ஜி பெருநாள் வரப்போகுது இல்லையா, அதனால லைட்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த லைட்டிங் எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்துட்டு நம்ம வர வேண்டிய இடத்துக்குமே வந்து சேர்ந்தாச்சு. ஒரு கிராண்ட் ஓப்பனிங்க்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். ஸோ யாரோட ஷாப்பு, எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து இந்த விலாகில் கண்டிப்பாக சொல்கிறேன். ரொம்ப ஒரு கிராண்டான ஒரு ஓப்பனிங், அதை வந்துட்டு பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். என் ஹபி ஒர்க் பண்ணுற கம்பெனியில் ஹபியோட டீம் ஒர்க் பண்ணி ஸோ ரெடியான ஷாப் தான் இது. அல்முஸ்பா பிளண்ட் ஷாப், பர்ஃப்யூம் ஷாப். அதோட ஓப்பனிங்க்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஹபி ஒர்க் பண்ணுற கம்பெனியோட ஒரு பர்ஃப்யூம் ஷாப் அப்படிங்கிறது ஒரு வித சந்தோஷம் அப்படின்னாக்கா, ஹபி ஒர்க் பண்ணதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது இன்னொரு விதமான சந்தோஷம். அந்த ரெண்டு சந்தோஷமும் சேர்ந்து தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். என்கிட்ட நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, உங்கள் ஹபி என்ன ஒர்க் பண்ணுறாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. என்னோடய ஹபி வந்து டிசைனராக இருக்காங்க. அண்ட் இந்த ஷாப் வந்துட்டு ஹபி அவங்களோட டீம் வச்சு ரெடி பண்ணது. ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம் இந்த ஷாப்போட ஓப்பனிங்க்கு. அண்ட் இந்த ஷாப்பு அல் முஸ்பா பிளண்ட் ஷாப் இது வந்து ரெட்ஷி மாலில் இப்போ ஓப்பன் ஆகிருக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு பர்ஃப்யூம் பிடிக்கும், உங்களுக்கு அத்தர் பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ மெயில்டான ஃப்ரெக்ரன்ஸோட உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த அத்தர் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து இந்த வீடியோவிலே காமிச்சிருப்பேன். எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா அத்தரோட அந்த ஃப்ரெக்ரன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவுமே ரொம்ப மெயில்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே இருந்த எல்லா பர்ஃப்யூமுமே இருந்துச்சு. நீங்கள் யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னா கூட ஸோ இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு வந்துட்டு அந்த ராவான அந்த ஃப்ரெக்ரன்ஸ் இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்ல மெயில்டாக இருக்கும். அதே மாதிரி லாங் ஸ்டே இருக்கும். ஏன்னா நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது ப்ரமோஷன்லாம் கிடையாது, ஜஸ்ட் எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுன விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து இங்கே ட்ரை பண்ணுங்கள். அண்ட் வந்து வந்த குட்டீஸை ரொம்பவே என்கரேஜிங்காக வச்சுக்கிறதுக்காக ஸோ இந்த மாதிரி அவங்க ஃபேஸில் வந்து ஆர்ட் போட்டு விடுறது, ஸோ அதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு பக்கத்தில்.
கிட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஜாலியாகவும் இதாகவும் இருந்துச்சு. சகில் குட்டி நான் போட்டுக்க மாட்டேம்மா அப்படின்னா, போட்டுக்கடா எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் கேர்ள் பேபிஸ் தான் போட்டுக்குவாங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னா, சரி லைன் போட்டு விடுவாங்க போய் உட்காரு அப்படின்னா. ஆனால் வந்துட்டு லைன்லாம் போடணுன்னா ரொம்ப நேரம் ஆகலையா, டக்கு டக்குன்னு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் மாதிரி அண்ட் ஆர்ட் மாதிரி எது ஏதோ போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. அவருக்கு ஒரு பக்கம் ஃபீலிங் தான், என்னடா என் மூஞ்சியில் இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுட்டாங்களே அப்படின்ட்டு. இருந்தாலும் எனக்கு பக்கத்துக்கு கொஞ்சம் அழகாகவே இருந்துச்சு. எல்லா பிள்ளைங்களும் அந்த மாதிரி தான் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அண்ட் நம்ம வீட்டை எப்போவுமே மணமாக வச்சுக்கணும்னு நினைப்போம். அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த எசென்ஷியல் ஆயில் டிஸ்பென்சர். இதை வந்து கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணலாம். நம்ம வீடு எப்பவும் வாசமாக இருக்க இதை நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த ஷாப் நேம் அல்முஸ்பா பிளெண்ட் ஷாப் இது. ஸோ இது வந்துட்டு இப்போ ரெட் சி மாலில் ஓப்பன் ஆகிருக்கு. யாராவது வந்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். அண்ட் வந்து என் ஹாபியோட ஒர்க்கு அப்படிங்கிறதுனால
எல்லாமே இந்த ஃபர்னிச்சர் டெக்கோர் பண்ணதெல்லாம் நம்ம எங்கள் கம்பெனி. இந்த கடைக்கு பிளண்டுக்கு ஃபர்னிச்சர் டெக்கோர் பண்ணது எங்கள் கம்பெனி.
ஓ,
எல்லாம் ஒரே கம்பெனி தான்.
ஸோ இதான் நீங்கள் பார்க்குற வேலை.
ஆமாம், அதுக்கு இருக்கிற அந்த ஃபர்னிச்சர் இருக்குல்ல, அந்த ஃபர்னிச்சர், இந்த ரவுண்டு டேபிள் எல்லாமே நாங்கள் பண்ணது தான்.
ம் ம்
இந்த கடையை முடிச்சு கொடுத்து A to Z எங்கள் கம்பெனி தான். A to Z கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து இதில் இருக்கிற டெக்கோர் வரையும் நம்ம தான்.
okay.
இது எங்கே இருக்குன்னா ரெட்சி மால். ரெட்சி மாலில் சென்டர் பாயிண்ட்டுக்கும் பேக் சைடில் இருக்குது.
எஸ், பர்ஃப்யூம்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். எப்போவும் அவங்க ஒர்க்கில் ரெடியான ஷாப் எல்லாமே காமிச்சிருக்காங்க. பார்க்கும்போது ஆசையாக இருக்கும். பட் இன்றைக்கி அந்த ஓப்பனிங்க்கே வந்திருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு வித ஃபீலாக ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் அந்த ஷாப்பில் பார்த்த விஷயங்களை பற்றி நிறையா அப்படியே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு உட்காந்துருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. மனசுக்கும் ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே மியூசிக் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுமா, ஸோ அதையும் பார்த்துட்டு அதையும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே மாலில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, குட்டீஸ்க்கு வந்துட்டு பக்ரீத்துக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும் இல்லையா, ஸோ அதையுமே இங்கே முடிஞ்சால் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அண்ட் அந்த மியூசிக் வந்து ஸ்டார்ட் ஆகட்டும், ஸோ அதையும் பார்த்துடலாம். அப்புறம் இங்கே என்னென்ன பர்ஃப்யூம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் வந்துட்டு இந்த விலாக்லேயே வந்து காமிக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு இந்தியா போகிறீங்க, நீங்கள் வந்து பர்ஃப்யூம்லாம் வாங்கணும், அத்தர்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். மஸ்ட்டு ட்ரை அப்படின்ட்டு தான் சொல்லுவேன். அப்புறம் மறக்காமல் இந்த ஷாப்போட டிசைனிங் அதெல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாமே சொல்லிடுங்க. ஹபி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த ஷாப்போட நேம் வந்து பார்த்திங்கன்னா அல் முஸ்பா பிளண்ட் ஷாப். யாராவது இங்கே வரீங்க அப்படின்னாக்கா இந்த நேம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
எல்லாமே வந்துட்டு நமக்கு ட்ரையலுக்கு வச்சுருந்தாங்க. ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வாங்கிக்கிற மாதிரி. ஸோ நானுமே நிறையா ட்ரையல் பார்த்தேன். எனக்குமே நிறைய நிறையா பர்ஃப்யூம் பிடிச்சிருந்துச்சி. மென்ஸுக்கு வந்துட்டு ரொம்ப நல்ல மெயில்டான ஃப்ரெக்ரன்ஸோட பர்ஃப்யூம் வந்துட்டு இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து கிஃப்டாக வாங்கி கொடுக்க போகிறீங்க, அவங்கள வந்துட்டு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு என்ன கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி மென்ஸ் பர்ஃப்யூம் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். என்னோடய ஹபிக்கு வந்துட்டு மென் பர்ஃப்யூமாக இருந்தாலுமே மெயில்டான ஒரு ஃப்ரெக்ரன்ஸ் தான் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே உள்ளது எல்லாமே இருக்கும். ரொம்ப ராவாக நமக்கு வந்துட்டு அந்த ஒரு பர்ஃப்யூம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லாமல் லைட்டாக மெயில்டாக ஆனால் லாங் ஸ்டேவாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, எனக்கு பிடிச்ச விஷயங்கிறதுனால தான் வந்துட்டு இவ்வளோ உங்களுக்கு கூட டீப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாக்கு வந்து ரீல்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இது வந்துட்டு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த மாதிரி தான் ஆடுக்கு வந்து ரீல்ஸ்லாம் எடுப்பாங்க போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த ரீல்ஸ்க்காக வந்துட்டு எடுக்கிறாங்க பாருங்கள், அவங்களோட இதில் போடுறதுக்கு போல் இருக்குது. ஸோ ஆக்ட் பண்ணுறாங்க, பார்க்குறதுக்கே வந்து நல்லா இருந்துச்சு. இப்படி தான் எடுப்பாங்க போல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் வந்து அத்தர் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ இங்கே தான் இருந்துச்சு. இது வந்து வேறு லெவல் அரோமாவாக இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அழகாக இருந்துச்சு ரொம்ப. அண்ட் ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்க மாதிரி. ஸோ இந்த சைடு எல்லாமே வந்துட்டு அத்தர்ஸ் இருந்துச்சு. அண்ட் வந்து ஊது ஃப்ளேவரில் உங்களுக்கு வந்துட்டு பர்ஃப்யூம் கிடைக்கும். ஸோ ஃபுல்லாகவே நான் வந்துட்டு இந்த பர்ஃப்யூம் பற்றி உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லாத்த விட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ஷாப்போட அந்த கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இங்கே இருக்கிற ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஹபி வந்துட்டு அவங்க டீம் வச்சு ஒர்க் பண்ண விஷயங்கள் தான் உங்களால் பார்க்க முடியும். இந்த அல்முஸ்பா பிளண்ட் ஷாப் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஏன்னா அந்த பிராண்ட் இல்லையா அது. ரீசெண்டாக வந்து ஆண்ட்லோஸ் மாலில் கூட இந்த பிளண்ட் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நான் அங்கேயும் வந்துட்டு பார்த்தேன், இதே மாதிரி தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கலர் காம்பினேஷன் அண்ட் வந்துட்டு எல்லாமே ஈச் இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே பக்கம் அப்படின்னாக்கா அதை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து அத்தர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அத்தர் வந்து நம்ம அந்த ஃப்ரைடேலாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த சலாக்கெலாம் அத்தர் வந்து அப்ளை பண்ணி வைக்கலாம், அதெல்லாம் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த அத்தர் செக்ஷன்லேயே தான் நின்றுட்டு இருந்தேன். எனக்கு வந்து இந்த அத்தர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்ல மெயில்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்துட்டு அத்தர் பிடிக்குமா இல்லை பர்ஃப்யூம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு பர்ஃப்யூமா அத்தரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து அத்தர் வந்து ரொம்ப பிடிக்கும். அத்தர் வந்து எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னாக்கா அவ்வளோ பிடிக்கும். உங்களுக்கு வந்து இதில் எது பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நானுமே படித்து தெரிஞ்சுக்கிறேன்.
ரொம்ப நேரமாக இதுக்கு தானே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த நேரம் வந்துடுச்சு. ஸோ அந்த மியூசிக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதை வந்துட்டு இனிமேல் கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணுவோம்.
5 நிமிஷம் நானும் போடலாம். காசிக்கு தம்படி ரெட்டி யாரும் மறக்காம அங்கேயே.
நல்லா இருந்துச்சுமா. கொஞ்ச நேரம் தான் இருந்துச்சு பாட்டு. ஆனா.
Saudi யில் ஒரு ஷாப் வந்து ஓப்பனிங் பண்ணுறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் கூட காமிக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இந்த மியூசிக்கு வந்து காப்பி ரைட்டிங் வருமானு தெரியல. நான் வேறு கொஞ்சம் நேரம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்துக்கலாம் என்ன வருது அப்படின்ட்டு. நல்லா இருந்துச்சு, அதனால தான். ஸோ இது இவங்க வந்துட்டு ஒரு நைட் வரைக்குமே இதே மாதிரி ஒரு 10 o'clock வரைக்குமே வாசிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு இதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதோட வந்து குட்டீஸ்க்கு வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு முதல்ல மேக்ஸுக்கு போனோம். மேக்ஸில் அந்தளவுக்கு கலெக்ஷன் எங்களுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு ரெட் டேக் இருந்துச்சு. சரி அங்கே போயிடலாம் அப்படின்ட்டு அங்கே போனோம். ஸோ போயிட்டு வரும்போது கூட அவங்க வாசிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போதே வந்துட்டு எப்பாடா எவ்வளோ நேரம் இதே எனர்ஜியோட ஸோ இந்த மாதிரி அந்த வந்தவங்களோட அட்டண்டன்ஸை க்ரியேட் பண்ணுற மாதிரி வாசிச்சிட்ருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்களும் வந்துட்டு காஃபியெல்லாம் குடிச்சிட்டு இங்கேருந்து வந்து அதோட கிளம்பியாச்சு. எனக்கு சகில் குட்டியை பார்க்க பார்க்க தான் ரொம்ப அழகாக ஆசையாக இருந்துச்சு. அவனுக்கு பிடிச்சிச்சோ இல்லையோ, அவனுக்கு வந்துட்டு பிடிக்கலன்னு தான் சொல்லணும். எனக்கு ஏன் இப்படிலாம் போட்டு விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தான். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அவனை பார்க்கறதுக்கு. அழகாக இருந்தான் பார்க்க. ஸோ எப்படி இருந்தான் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் கிளம்பும்போதே இது ஒரு 4வது சாங்கோ என்னமோ மாதிரி வாசிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ கேட்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் நாங்கள் இந்த இடத்த விட்டு வேறு எங்கெல்லாம் போனாலுமே அந்த சவுண்டு மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, இவங்க அந்த வாசிக்கிற சவுண்டு. நான் வந்து லைவாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி வாசிக்கிறதெல்லாம். இது எல்லாத்தையும் உங்களோடையும் இன்றைக்கி வந்து விலாக் அப்படின்னு நான் ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம். ஸோ இதோட வந்துட்டு நம்ம இங்கேருந்து அப்படியே கிளம்பிடலாம்.
சஹீம் குட்டி என்ன சொல்கிறான் அப்படின்னாக்கா, அவங்க இந்த அளவுக்கு வாசிக்கிறாங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாவது இருக்குமா, அதான் வந்துட்டு இவ்வளோ நல்லா வாசிக்கிறாங்கன்னு நான் சொன்னேன். அவன் இங்கே சின்ன பிள்ளையிலேருந்தே ட்ரைனிங் எடுத்திருப்பாங்கடா இந்த அளவுக்கு எனர்ஜியாக இப்படி வாசிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ பசங்களுமே அதை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிடிச்சிருந்துச்சி அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஓப்பனிங்க்கு வந்திருந்தது. ஸோ இதை முடிச்சுட்டு இங்கேருந்து நம்ம வந்து அப்படியே கிளம்பணும். ஸோ இங்கே தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா மேக்ஸ் இருக்குது, சென்டர் பாயிண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே ஒன்றும் செட் ஆகலை. ஸோ இங்கே ரெட் டேக்கில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்திருந்தோம். இங்கேயுமே ஆஃபர்ஸ்லாம் போயிட்டுருக்க மாதிரி போட்டிருந்தாங்க. பட் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
உள்ளே போய் ஒரு வாட்டி ட்ரெஸ் போட்டு பார்க்குறான், வெளியில் நின்று ஒரு வாட்டி ட்ரெஸ் போட்டு பார்க்குறான்.
சகிமுக்கு அது நல்லா இருக்கு, கரெக்டாக இருக்கு பாரு.
ஆனால் இந்த டைம் தான் பையங்களுக்கு ரொம்ப ரசித்து ரசித்து எடுத்தோம்.
ஆமாம், நல்லா இருக்கு.
கால் வலிக்க வலிக்க எடுத்துருக்கோம்.
உள்ளே வேற ஹூடி இருக்கா, சும்மா
தான் இருக்குன்னு ஞாபகம்
கரெக்டாக இருக்குடா, கரெக்டாக இருக்குடா.
போட்டால் கரெக்டாக இருக்கும்.
கூடி இல்லைன்னா இவ்வளோ தூரம் வரும்.
ஊதி இருக்குன்னா இன்னும் இறங்கும், நல்லா இருக்கு.
ஓகே புடிங்க. ஓகேடா.
சைலே ஹாப்பியா?
கழட்டு கழட்டு கழட்டு.
சரி புடி புடி.
அப்பப்போ ஷாப்பிங் பண்ணும்போது இந்த ட்ரெஸ் பக்ரீத்துக்கு அப்படின்லாம் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸும் வச்சுருக்காங்க. இருந்தாலும் அந்த டைமில் வந்து அந்த வைப்போட ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுங்கிறது ஒரு ஜாலி தான். ஸோ அந்த மாதிரி தான் இந்த டைம் வந்து டக்கு டக்குன்னு எல்லாருக்குமே நல்லபடியாக அமைஞ்சிருச்சு. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போன டைம் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி கலர் வந்து நாங்கள் யோசிக்கல, ஆனால் வந்து அமைஞ்சிருந்துச்சு. சகில் குட்டிக்கு மட்டும்தான் தனியாக இருந்துச்சு. ஏன்னா எப்பவும் வந்துட்டு அவன் தனியாக டிஃப்ரெண்ட்டாக செலக்ட் பண்ணுவான், அதனால. பட் இந்த டைம் வந்துட்டு ஓரளவுக்கு இந்த டைமும் நாங்கள் மேட்ச் பண்ணல, அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகிருக்கு கலர்ஸு. என்ன கலர் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பக்ரீத்தில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அவன் வந்து இந்த கேப் போட்டுட்டு என்னை ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தான். நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன், அவனுக்கே தெரியாது. ஸோ பார்க்கவே அழகாக இருந்தான் அந்த கேப்பெல்லாம் போட்டுட்டு. அதுவும் அவனோட ட்ரெஸ்ஸு அந்த ஸ்டைலுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. அண்ட் ஷகீம் குட்டியை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போட்டிருக்க அந்த ப்ளூ கலரில் ஹார்ட் கொடுத்து கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். அவன் ரொம்ப நாளாகவே கேட்டுக்கிட்டு இருக்கான், என்னை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கேளுங்கம்மா அப்படின்ட்டு. அதனால் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பில் கவுண்டர் தான் ரொம்ப லேட்டாக ஆச்சு அவங்க வந்து பில்லிங் முடிச்சுட்டு வர்றதுக்கு. ஸோ அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
பொம்மையை இடம் மாற்றி நிற்க வச்சுருக்காங்க. இந்த பொம்மையோட காஸ்டியூம்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பொம்மை அழகா இருக்குல்ல? பின்னாடி வந்து ஒரு குறும்புக்காரன் பையன் இருக்கான்.
பாய்.
ஃபைனலி ஒரு வழியாக கால் வலிக்கு நின்று ஷாப்பிங்கை முடிச்சாச்சு. அதுவும் ஷகீம் ஷகிலுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஷாப்பிங் அப்படின்னாலே வந்து ஷகீம் ஷகில் ரெண்டு பேருமே நாங்கள் வரல அப்படின்ட்டுருவாங்க. பட் இன்றைக்கி வந்து வந்த டேயில் அவங்களுக்கு இந்த டே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சாம். அதான் வந்துட்டு எல்லாமே அவங்க டேடியை வந்து கிஸ் பண்ணுறாங்க, ஸோ thank பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மாலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணது. அண்ட் அந்த ஓப்பனிங், அந்த மியூசிக், அது எல்லாமே பார்த்தது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதான் வந்துட்டு எல்லாம் கிஸ் பண்ணி அவங்க டேடிகிட்ட வந்து thank பண்ணிகிட்ருக்காங்க.
அது வந்து எனக்கு தெரியாது. நான் வந்து கொஞ்சம் வேற மாதிரி பாடிடுவேன்.
பாடு.
ஏங்க, குழந்தைங்க பிறந்தது போதும், பிள்ளை பிறந்தது போதும், அம்மா அப்பாக்கு டென்ஷன் வந்தது போதும். அதுக்கப்புறம் அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
A few minutes later.
ஒரு வழியாக ஃபுட் கோர்ட்டை தேடி கண்டுபிடிச்சி என்ன தேவையோ அதை ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காரங்காட்டியும் போதும் போதுங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும் போதே வயிறு வந்து காதில் கதை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு பசிக்குது பசிக்குது அப்படின்ட்டு. வயிறு ஒரு பக்கம் நம்மகிட்ட பேசுது, நம்ம பெற்ற வாண்டஸ் ஒரு பக்கம் நம்மக்கிட்ட பேசுது, பசிக்குதுமா சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் வந்து பிரியாணி அண்ட் வந்து சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சது எல்லாமே வந்து இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு இனி போயிட்டு செஞ்சிட்ருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் இங்கேயே வந்து கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட் கோர்ட் வந்தாச்சு. என்ன தான் நம்ம எவ்வளோ வெரைட்டியான ஃபுட் எல்லாமே செஞ்சு கொடுத்துருந்தாலும் வெளியில் அப்படின்ட்டு வந்துட்டால் இந்த பீஸா அண்ட் பர்கர், அப்படி இல்லைன்னா அல்பைக், இதை மூணு அடிச்சிக்க ஆளே இல்லைங்கிற மாதிரி அதை தான் பசங்க கேட்பாங்க. ஸோ என்றைக்காவது தானே அப்படிங்கிற மாதிரி நம்மளும் அதை ஆர்டர் பண்ணியாச்சு. அண்ட் சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி சாப்பிட்ட பீஸா. சபாராவோட பீஸா வந்து இன்றைக்கி நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம். அண்ட் மஸ்ட்டு ட்ரை அப்படின்ட்டு தான் சொல்லுவேன். நீங்கள் வந்துட்டு ரெட் சி மால் வரீங்க அப்படின்னாக்கா இந்த சபாராவில் பீஸா வந்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆர்டர் பண்ணும்போதே உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும் கேட்டு தான் ஆர்டர் பண்ணுவோம். ஆனாலும் வந்துட்டு ஆர்டர் பண்ணி அது வந்ததுக்கப்புறம் என்னோடது நல்லா இருக்குது உன்னோடது நல்லா இருக்குன்னு சொல்லும்போது இங்கே கூட நான் கொஞ்சம் கடிச்சிக்கிறேன், இங்கே கூட நான் கொஞ்சம் கடிச்சிக்கிறேன், இதெல்லாம் இல்லாமல் வந்து அன்றைக்கி டே வந்து ஃபுல்ஃபில்லே ஆகாது. ஸோ அப்படியே ஷேர் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிட்டதில் ஸோ ரொம்ப ஹாப்பியாக அன்றைக்கி ஈவினிங்லேருந்து நைட் வந்து செம்ம ஜாலியாக போச்சு. பாசத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு இந்த மாதிரி இரவுகளும் தேவைப்படுது, இந்த மாதிரி ஒரு ட்ரீட்டுமே தேவைப்படுது. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படி லைட்டாக அந்த மாலையும் அப்படி சுற்றி பார்த்துட்டு, ஸோ இங்கே வந்து இந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதையுமே பார்த்துட்டு ஸோ அப்படியே வந்து இங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த விலாகே இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Saudi யில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பர்ஃப்யூம் ஷாப்பை வந்து செக் பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.